ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு ஒரு முடிவினை எடுத்திருந்தது. அது இவ்வளவு காலமும் என்ன விடயங்களை முன்னெடுத்தது என்பது தொடர்பிலான ஒரு செய்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த அறிக்கையில் இதுவரை காலமும் எப்படி இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்டது, அதில் வேறு யார் யாரை சந்தித்தோம், அங்கு சந்திக்கப்பட்ட இடத்தில் எவ்வாறான விடயங்கள் பேசப்பட்டது, இனி என்ன செய்ய போகின்றோம், தற்காலத்தில் முன்வைக்கப்படுகின்ற விமர்சனங்களுக்கு இந்த அறிக்கை சரியான ஒரு பதிலை வழங்கி இருக்கின்றதா, ஏன் இந்த அறிக்கை முழுமையான தகவல்களை வெளிப்படுத்தவில்லை, இந்த அமைப்புகளினுடைய பேர் விவரங்கள் இதனுடன் இணைக்கப்பட்டிருக்கின்றதா, ஒவ்வொரு குழுக்கள் நியமிக்கப்பட்டால் அந்த குழுக்களில் இருப்பவர்களுடைய பெயர் விவரங்கள் ஏன் வெளிப்படுத்தப்படவில்லை, எவ்வாறு பொது வேட்பாளர் என்ற முடிவுக்கு இவர்கள் வந்தார்கள் என்ற விடயம் ஏன் இந்த அறிக்கையில் உள்ளடக்கப்படவில்லை போன்ற கேள்விகள் இருக்கின்றது. அதனை கடந்து அதிகளவான விடயங்களை தெரிவித்திருக்கின்றது இந்த அறிக்கையின் ஊடாக தாங்கள் முன்னெடுத்து வந்த விடயம் தொடர்பில். அதில் சில விடயங்கள் தொடர்பில் ஏற்கனவே வேறு தரப்பினர் வேறு விடயத்தை வெளிப்படுத்தியும் இருக்கின்றனர். ஆகவே இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி வவுனியாவில் ஒன்று கூடிய தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட மக்கள் அமைப்புகள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றின. அந்த தீர்மானம் பின்வரும் விடயங்களை கொண்டதாக அமைந்திருந்தது. தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தமது இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் பிரயோகிப்பதற்கான ஒரு களமாக ஜனாதிபதி தேர்தலை கையாள்வது, ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையை நிராகரித்து அத்தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பாக கையாள்வது, அதற்கமைய தமிழ் பொது வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது, அதற்காக சிவில் சமூகம் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவது, தமிழ் மக்களின் நீண்டகால அபிலாசைகளில் ஒன்றான இறைமையுடனான சுயநிர்ணய உரிமையை வெற்றி கொள்வதற்கான பொருத்தமான எதிர்கால கட்டமைப்புகளை நோக்கமாக கொண்டு செயற்படுவது. இந்த 5 விடயங்களையும் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி சிவில் சமூகங்கள் வவுனியாவில் ஒன்று கூடி ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் அதற்கு பின்னர் இடம்பெற்ற நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. பொது அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவதற்காக ஆரம்ப கலந்துரையாடல்களை கட்சிகளுடன் மேற்கொள்வதற்கு தற்காலிகமான ஒரு குழு உருவாக்கப்பட்டது. அக்குழு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகள் பெரும்பாலானவற்றை சந்தித்தது. அச்சந்திப்பின் விவரங்களையும் விளைவுகளையும் இந்த ஆவணம் விவரிக்கின்றது. ஆகவே வவுனியாவில் இடம்பெற்ற அந்த கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட 5 தீர்மானங்களில் மற்ற அங்கு வராத தரப்பினர் அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சிகளுடன் சந்தித்து பேசுவதற்கு இந்த விடயம், இந்த தீர்மானங்கள் தொடர்பில் அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு யார், அந்த குழுவில் அங்கத்துவம் வகிப்பவர்கள் யார் என்பது தொடர்பிலான விவரங்களை இந்த அறிக்கையில் காண கிடைக்கவில்லை.
தமிழரசு கட்சியின் நடப்பு தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்கு கடந்த மே 19ஆம் திகதி வரை அவகாசம் கேட்டிருந்தார். மே 19ஆம் திகதி நடந்த மத்திய குழு கூட்டத்தின் அடிப்படையில் அக்கட்சியானது அது தொடர்பான முடிவை இப்போதைக்கு எடுப்பதில்லை என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகின்றது. ஆகவே உத்தியோகபூர்வமாக அந்த விடயம் தமிழரசு கட்சியினால் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை சிவில் சமூகங்களுக்கு. எனினும் கட்சிக்குள் ஒரு பகுதியினர் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றார்கள். அதற்கு ஆதரவாக பொதுவெளியிலும் பேசி வருகின்றார்கள். ஆகவே தமிழரசு கட்சிக்குள் ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை. அந்த முடிவு எடுக்கப்படவில்லை என்றதையும் உத்தியோகபூர்வமாக சிவில் சமூகங்களுக்கு தெரிவிக்க இல்லை. ஆனா அதுல தங்களுக்கு ஆதரவான தரப்பு அல்லது தங்களோட சேர்ந்து செயற்படக்கூடிய ஆட்கள் இருக்கின்றது என்று இந்த சிவில் சமூகங்கள் நினைக்கின்றது. ஏனென்றா அப்படி சில பேர் ஊடகங்களுக்கு கருத்தும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஒற்றுமை தமிழரசு கட்சிக்குள் இல்லை என்ற நிலைப்பாட்டில் ஒரு பகுதியினரை வெளியிலிருந்து ஒரு பகுதியினர் எடுத்துக்கொள்வது என்பது அந்த கட்சியினுடைய ஒற்றுமைக்கு சாதகமாக இருக்குமா அல்லது கட்சி முரண்பாடுகளை இன்னும் அதிகரிக்குமா? மற்றொரு தமிழ் தேசிய திரட்சி என்கின்ற பொழுது சில ஒற்றுமைகள் ஒற்றுமை இனங்களை பெருசுபடுத்த வேண்டிய தேவை ஏற்படும் போது. அடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புறக்கணிப்பதென்ற முடிவில் உறுதியாக உள்ளது என்பது வெளிப்படுத்தப்பட்டது. பொது வேட்பாளர் தேர்தல் புறக்கணிப்பு ஆகிய இரண்டும் ஏறக்குறைய ஒரே அடிப்படையை கொண்டவை என்பதை அக்கட்சி ஏற்றுக்கொள்கின்றது. எனினும் இரண்டு தெரிவுகளிலும் பொது வேட்பாளர் தான் அதிகம் ஆபத்தை கொண்டதென அக்கட்சி நம்புகின்றது. அந்த அடிப்படையில் அவர்கள் தேர்தலை புறக்கணிப்பதென்ற முடிவை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைஞ்சி வர போறதில்லை, அவங்க வெளிப்படையா சொல்லிட்டாங்க. எனினும் இவர்களுடைய இந்த விடயத்திற்கு அவர்கள் எதிர்ப்பில்லை என்பது இந்த அறிக்கையிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. இதற்கு அடுத்ததாக விக்னேஸ்வரன் அவர்களின் தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியானது தொடக்கத்திலிருந்தே பொது வேட்பாளரை ஆதரித்து வருகின்றது. இந்த விடயத்தில் சிவில் அமைப்புகளில் முன்னெடுப்புக்கு அக்கட்சி தனது பூரண ஆதரவை தெரிவித்தது. விக்னேஸ்வரன் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் ஆதரவு தெரிவிக்கின்றார். அதே நேரம் அவர் இரண்டாவது விருப்பு வாக்கு தொடர்பிலையும் பேசுகிறார். ஆகவே இது இரண்டாவது விருப்பு வாக்க இந்த அமைப்பு ஏற்றுக்கொள்ளுகின்றதா, சிவில் சமூகங்கள் எப்படி இவரோட இணைஞ்சு செயற்பட போயின, இரண்டாவது விருப்பு வாக்கு போட்டா பொது வேட்பாளர் நிறுத்துகின்றது கொள்கை ரீதியில் சரியான ஒன்றா போன்ற கேள்விகள் இருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் DTNA, அதாவது டெலோ பிளட் EPRLF ஜனநாயக போராளிகள் கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றாக வைத்திருக்கின்ற அல்லது ஒன்றாக இணைந்து உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. அவர்கள் தொடர்பில் இதுவரை அவர்கள் அவருடைய கட்சி ஒரு உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. அதற்காக அவர்கள் கால அவகாசத்தை கோரியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பொது வேட்பாளர் விடயத்தில் ஆதரவா இல்லையா என்பது கட்சி இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் போன்று அந்த தீர்மானங்களும் இழுபடலாம் அல்லது 4, 5 அதிகாரிகளில் வெளியும் வரலாம். அதனுடைய நிலைப்பாடு தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் எந்த முடிவை எடுக்கும் என்பதை வைத்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய முடிவு இருக்கும் என்று கூறப்படுகின்றது. எனினும் அது தொடர்பான நிலைப்பாடு தெரியவில்லை. ஆனால் இவர்களிடம் கால அவகாசம் மட்டுமே கூறப்பட்டிருப்பதாக இவர்களுடைய அறிக்கையில் இருக்கின்றன. இனி அந்த கட்சிகள் சார்ந்து எனினும் கூட்டுக்குள் காணப்படும் EPRLF கட்சியானது தொடக்கத்திலிருந்தே பொது வேட்பாளர் என்ற கோரிக்கையை முன்வைத்து வந்தது. அதற்கு ஆதரவாக பொதுவெளியில் பேசியும் வருகின்றது. எம்முடனான சந்திப்பிலும் அக்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் அதே நிலைப்பாட்டையே வெளிப்படுத்தி இருந்தார். ஆகவே EPRLF கட்சி பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு பூரண ஆதரவு. சந்திப்பில் கலந்து கொண்ட தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ அமைப்பின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். எனினும் அது ஒரு சாதாரண விடயம் அல்ல என்பதை வலியுறுத்தினார். தமிழ் பொது வேட்பாளர் தோற்கக்கூடாது, அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். கட்சிகள் பொது அமைப்புகள் ஒரு கட்டமைப்பு அவசியம் என்றதையும் அதற்கு தாங்கள் தயார் என்பதையும் டெலோவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அடுத்தது தமிழ் தேசிய கட்சி ஸ்ரீகாந்தா அவர்களில் தமிழ் தேசிய கட்சியானது பொது வேட்பாளரை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளுகின்றது. அதில் உள்ள சாதக பாதகங்களை அக்கட்சி சுட்டிக்காட்டியது. ஜனநாயக போராளிகள் கட்சி பொது வேட்பாளரை ஏற்றுக்கொள்கின்றது. அதற்காக பொது அமைப்புகளுடன் இணைந்து செயற்பட தாம் தயார் எனவும் அதனுடைய தலைவர் வேந்தன் உள்ளிட்ட பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி அமைப்பு தமது நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் கால அவகாசம் கேட்டார். ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற விடயத்தை அக்கட்சி கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய இடர்கள் குறித்து அக்கட்சி ஆழமாக யோசிக்கின்றது. எனவே தமது முடிவை அறிவிப்பதற்கு கால அவகாசம் கேட்டது. யோசிச்சுதான முடிவு எடுக்கணும் கட்சி கலந்துரையாடி. ஆகவே அவர்களும் ஒரு கால அவகாசம் கேட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த கட்சிகளை கொண்ட கூட்டணியும் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமான அறிவிப்பை வெளியிடவில்லை. அவர்களும் ஒரு காலவாசத்தில் தான் இருக்கின்றார்கள். கட்சிகளுடைய தனிப்பட்ட நிலைப்பாடுகள் அடிப்படையிலும் ஜனநாயக போராளிகள் கட்சியும் EPRLF வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளுகின்றன. பொது வேட்பாளர் விடயத்தில் ஸ்ரீகாந்தாவுடைய தமிழ் தேசிய கட்சி ஏற்றுக்கொள்கின்றது. அதே நேரம் அதனுடைய பாதக நிலைமை தொடர்பிலும் பேசுகின்றது. அனந்தி சசிதரனுடைய ஈழத்தமிழர்கள் சுயாட்சி கழகம் பொது வேட்பாளர் அளவை கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்வதுடன் அதற்கு ஆதரவையும் தருகின்றது. தமிழ் தேசிய பசுமை இயக்கம் பொது வேட்பாளர் என்ற தெரிவை தொடக்கத்திலிருந்தே ஆதரித்து வருகின்றது. அதனை மேடைகளில் ஏற்கனவே அது தொடர்பாக பேச ஆரம்பித்து விட்டது. எம்முடனான சந்திப்பிலும் ஐங்கரநேசன் அவர்கள் அதே நிலைப்பாட்டை தெரிவித்தார். கட்சிகளுடனான சந்திப்புகளின் பின்னர் கட்சி தலைவர்களை தவிர கட்சிகளுக்குள் ஜனாதிபதி தேர்தல் குறித்து துலக்கமான வெளிப்படையான நிலைப்பாடுகளை கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளையும் கட்சிகளை சாராத அரசியல்வாதிகளையும் எமது குழு சந்தித்தது. எப்படி சுமந்திரனை சந்தித்தனீர்கள், எப்படி ஸ்ரீதரனை சந்தித்தனீர்கள் போன்றவற்றுக்கான விளக்கமாக இந்த அமைப்பினர் சில விளக்கங்களை கூறுகின்றார்கள். ஏனெனில் அவர்கள் கட்சி தலைவர்கள் இல்லை, ஆகவே அவர்களை சந்தித்ததற்கான காரணம் கூற வேண்டும். அதே நேரம் மற்ற கட்சி ஏன் மற்ற எம்பி மேல சந்திக்கல, மற்ற அரசியல்வாதியை சந்திக்கல என்றதும் ஒரு விளக்கம் சொல்லணும். அதுக்காக இந்த விளக்கத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். சில வேளைகளில் அவர்களுடைய அடுத்தடுத்த செயற்திட்டத்தின் ஒரு முதல் செயற்திட்டமாக இது இருக்க முடியும். ஆனால் இவ்வாறான விமர்சனங்கள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு விட்டது. அருந்தவான் அவர்கள் பொது வேட்பாளர் என்ற தெரிவை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார். அதற்காக உழைக்கவும் தயாராக காணப்படுகின்றார். எமது குழு தமிழரசு கட்சியின் தலைவரை உத்தியோகபூர்வமாக சந்தித்தது. எனினும் எதிர்காலத்தில் கட்சி தலைமைக்காக போட்டியிடக்கூடிய இருவரை சந்திப்பது பொருத்தமானதாக இருக்கும் என விதந்திரைக்கப்பட்டதனால் சிவஞானம் சிறிதரனையும் ma சுமந்திரனையும் அவர்கள் சந்திப்பதென்று குழு முடிவெடுத்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தமிழரசு கட்சிக்குள் பொது வேட்பாளர் என்ற தெரிவை தொடர்ச்சியாக ஆதரித்து வருபவர், அதற்கு ஆதரவாக பேசி வருபவர். எமது சந்திப்பில் தமது தனிப்பட்ட ஆதரவு நிலைப்பாட்டை அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ma sumanthiran அவர்கள் பொது வேட்பாளர் தொடர்பில் உள்ள ஆபத்துக்களை சுட்டிக்காட்டி கருத்து தெரிவித்தார். எனினும் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவது இது ஒரு சரியான தருணம் என்றும், இத்தேர்தலில் தமிழ் மக்களை ஒன்று திரட்ட தவறினால் அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் தமிழ் மக்கள் சிதறி வாக்களிப்பார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டிய பொழுது அந்த தர்க்கத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். தமிழ் மக்கள் ஒரு மையத்தில் ஒன்றிணைப்பதென்ற விடயத்தில் அவருக்கும் எமக்கும் இடையே வேறுபாடுகள் இருக்கவில்லை. எம்மை சந்திக்கும் பொழுது அவர் பொது வேட்பாளரை நிராகரிப்பதற்கு ஒரு காரணத்தை வைத்திருந்தார். ஆனால் சந்திப்பு முடிந்த பொழுது பொது வேட்பாளரை ஆதரிப்பதற்கு மிக பலமான ஒரு நடைமுறை காரணத்தை ஏற்றுக்கொண்டதை தெரிவித்து சென்றார். என்னத்தை வச்சிருந்தார் காரணமா, என்னத்தை சொல்லி சென்றார் ஒன்றையும் காணல இந்த அறிக்கையில. ஆனா அவர் வந்து பொது வேட்பாளர் பகிரங்க கலந்துரையாடலுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறேன், நான் ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்றேன், அதுல வந்து எல்லாரும் சொல்லி அதே நேரம் மக்களுடைய கருத்துக்கள் மக்களும் இணைஞ்சு இந்த விஷயத்துல எப்படி பங்கெடுக்கணும் என்றது முக்கியம் போல அவர் ஒரு ஊடக சந்திப்பில கருத்து தெரிவிச்சிருந்தார். இந்த அமைப்புகள் இப்படி ஒரு கருத்தை சொல்லினோம். இவைக்கு எதிராக யாருமே கதைக்கல என்றதான் இந்த நிலைப்பாடாக தொடர்ச்சியா வந்து கொண்டது. பொது வேட்பாளர் தேவையா என்பது தொடர்பாக பொது வழியில் உரையாடல்களை நடத்துவது நல்லது என்று ma sumanthiran அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். வவுனியாவில் 2024 ஏப்ரல் 30 நடைபெற்ற பொது அமைப்புகள் கூட்டிணைவும் அதன் பின்னரும் முன்னரும் எம்மால் பல்வேறு அமைப்புகளாக நடத்தப்பட்ட கலந்துரையாடல்களும் பொதுவெளியில் நடத்தப்படும் உரையாடல்கள் தான். என்னப்பா இவ்வளவு நாள் நீங்கள் என்ன நடத்துனீங்கள், என்ன கதைத்தினீங்கள் இன்றைக்கு தான் அறிக்கை விடுறீங்க. பிறகு இவ்வளவு நாள் நடந்ததும் பொது கலந்துரையாடலான்றது என்ன அடிப்படையில இவ்வளவு நாள் ரகசியமா நீங்க முன்னெடுத்துனீங்க, ஒருத்தருக்கும் தெரியா என்ன கதைச்சினீங்க, அதுக்கு தானே இந்த அறிக்கை. அப்புறம் இந்த அறிக்கையில சொல்றீங்க இதுக்கு முதல் நடந்த எல்லாம் கலந்துரையாடலாண்டு. பொதுமக்களுக்கு கூட இதுல கதைச்சதா எந்த இடத்துலயும் அறிக்கை இல்லை. மக்களோடையோ வேறு அமைப்புகளோடையோ கதைச்சினாங்கன்னு இந்த அறிக்கையில குறிப்பிடப்படல. இனி எங்கேயும் கீழே குறிப்பிடப்படுதோ தெரியா. பொது வழியில் நடத்தப்படும் உரையாடல் தான் இந்த வெளிப்படையா இந்த அறிக்கையில சொல்கிறோம். பொது வழி என்றா என்ன? ஊடகங்களுக்கு முன் சொல்லப்படுவதா, அல்லது பொது கூட்டம் மாதிரி பகிரங்க கலந்துரையாடல் அல்லது பகிரங்க கூட்டம் ஒன்றுல கதைக்கிறதா, இல்ல நாலு பேர் சேர்ந்து ஒரு கூட்டமா தனியா இருந்து கதைக்கிறதா பகிரங்க கலந்துரையாடல் அல்லது பகிரங்க அறிவிப்பு என்னவோ அதுக்கு ஒரு புது விளக்கத்தை சொல்லலாம். அவ்வாறான உரையாடல்கள் வவுனியாவில் பொதுமக்கள் அமைப்புகளின் கூட்டிணைக்கும் போதும் பொது வேட்பாளர் தொடர்பான கொள்கை அடிப்படைகளுக்கும் வவுனியா பிரகடனத்துக்கும் வழிவகுத்திருந்தன, இன்று வலு சேர்க்கின்றன.
இன்றுள்ள நிலையில் பொது வேட்பாளர் தேவையா என்ற உரையாடலுக்கு பதிலாக பொது வேட்பாளர் பிரதிநிதித்துவப்படுத்தும் கொள்கை நிலைப்பாடுகளுக்கு ஆதரவை திரட்டும் உரையாடல்கள் நிகழ்வதே பொருத்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி நாங்க பொது வேட்பாளர் தேவையா இல்லையா என்ற விவாதத்துக்கு நாங்க வரமாட்டோம். பொது வேட்பாளர் தேவை, இது விவாதம் இல்லை. நாங்க இந்த பிரச்சாரத்தை மட்டும்தான் முன்னெடுப்போம். சரி, குறைஞ்சபட்சம் அந்த பிரச்சாரத்தையாவது முன்னெடுங்கப்பா. பிரச்சாரத்தை முன்னெடுக்காது ஒவ்வொருத்தரும் கேட்கிறவனுக்கு சில கேள்விகள் வரும், அந்த கேள்விகளை கேட்கறதுக்காக சந்தர்ப்பம் பெறும். அதையும் செய்றீங்க இல்லையே, இதான் இங்க இருக்க பிரச்சனை. நீங்க மக்களோடையும் சந்திச்சு முடிவு எடுக்கல, நீங்கள் ஒரு சிறிய தரப்பினர் ஒரு பொது வேட்பாளர் என்ற முடிவுக்கு சென்றிருக்கின்றீர்கள். அது தொடர்பில பகிரங்க கலந்துரையாடல் இடம்பெறவில்லை, பகிரங்கமா எதுவுமே நடக்க இல்லை. அது ஒரு சில தனிநபர்களின் முடிவு அல்லது ஒரு சில நபர்களின், அது சிவில் அமைப்புகள் என்று முதல் கதைச்சிங்கள். இப்ப இதுல அதுக்கும் ஒரு நல்ல பெயர் வச்சீங்க. எப்படி என்றா பொதுமக்கள் அமைப்புகள், பொது மக்கள் அமைப்பு இப்படி ஒரு பெயர் ஏன் வச்சீங்களோ தெரியா. பொதுமக்கள் இந்த அமைப்புகள்ல இருக்கணுமோ அது சத்தியமா தெரியாது எனக்கு. இந்த சிவில் அமைப்புகள் என்பது சில தனிநபர்களின், இதுல எத்தனை மக்கள் இருக்கணும்? உங்களோட அமைப்பில ஏதாவது ஒரு அமைப்பில 10,000க்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கிறதா? அது ஒரு பகிரங்கமான கேள்வி. அதே நேரம் இந்த ஊடக நேர்காணல்கள், பொதுவாக எழுதப்பட்ட பத்தி எழுத்துக்கள், பேஸ்புக்கில் எழுதப்படுற கேள்விகளுக்கும் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக இப்படியான ஒரு அறிக்கை இல்லாத பதில் தாங்க, நேரடியாக வந்து பதில் தாரது கஷ்டம் வேண்டாம். இன்று உள்ள நிலையில் பொது வேட்பாளர் என்ற நிலைக்கு பதிலாக பொது வேட்பாளரை பிரதிநிதித்துவப்படும் கொள்கை நிலை. இந்த சந்திப்புகள் பெருமளவுக்கும் யாழ்ப்பாணத்தில் நிகழ்ந்தவை. ஏனைய மாவட்டங்களில் உள்ள தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகளோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தற்பொழுதைய உறுப்பினர்கள், ஏனைய அரசியல் கட்சி பிரமுகர்கள் என்பவருடன் எதிர்காலத்தில் சந்திப்புகள் இடம்பெறும். அந்த சந்திப்புகளின் விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும். மேற்கொண்ட சந்திப்புகளின் பின்பல் அமைப்புகள் மீண்டும் விரைவில் நேரடியாக சந்திப்பதென்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அச்சந்திப்பின் கட்சிகளின் நிலைப்பாடுகள் ஆராயப்படுவதுடன் பொதுமக்கள் அமைப்புகளின் கூட்டிணைவில் அடுத்த கட்ட வேலை திட்டங்கள், நடவடிக்கை குறித்து முடிவுகள் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக தமிழ் தேசியம் சார்ந்து இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை முன்னெடுத்த தமிழ் தேசியம் சார்ந்து இயங்குகின்ற கட்சிகள் பெருமளவாக இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கணும். தமிழரசு கட்சி ஆதரவில்லை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆதரவில்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்னும் நிலைப்பாட்டை அறிவிக்கல, அந்த ஆதரவில்லை. அப்ப ஐங்கரநேசனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, மக்கள் பிரதிநிதித்துவம் கிடையாது. இப்ப யார அதை மாதிரி தான் அனந்த சசிதரனுடைய கட்சியும். ஆகவே என்ன அடிப்படையில் மக்கள் இதனை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற நிலைப்பாட்டுக்கு செல்ல முடியும்? தமிழரசு கட்சியில் சிலர் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். கொள்கை அளவில் எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். நடைமுறை யதார்த்தம் தொடர்பில் எல்லோரும் இதில் தெரிவித்ததில் மிக அதிகளவானோர் அது தொடர்பில் இதில் இருக்கின்ற பாதக விளைவுகள் தொடர்பில் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். அது எவ்வாறான கேள்விகளை அவர்கள் எழுப்பினார்கள், அதற்கு நீங்கள் கூறக்கூடிய பதில்கள் என்பது தொடர்பில் இந்த அறிக்கை தெளிவுபடுத்தவில்லை. ஆகவே இந்த அறிக்கையினூடாக என்ன விடயத்தை புரிந்து கொள்ள முடியும்? ஏற்கனவே பொது வேட்பாளர் தொடர்பில் பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. பொது வேட்பாளரை ஏன் நிறுத்துகின்றீர்கள்? பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு அவர் தோல்வியடைந்தால் அதனுடைய பெறுபேறு எவ்வாறு இருக்கும்? அது என்ன செய்தியை உருவாக்கும்? தனியாக ஒற்றுமை என்றதுக்கு மட்டும்தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்துகிறீர்கள் என்றால் அது மிகவும் ஒரு தோல்வி அடையக்கூடிய பயணம். தமிழ் மக்கள் அல்லது எந்த ஒரு மக்கள் கூட்டமும் சிந்தனை ரீதியில் வேறுபட்டவர்கள் இருப்பார்கள். பல கட்சிகளை அவர்கள் கொண்டிருப்பார்கள். அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க முடியாது. தமிழ் கட்சிகள் பிரிந்துதான் தேர்தலை சந்திக்க போகின்றன. அதனை நீங்கள் எவ்வாறு ஒன்றிணைக்க போகின்றீர்கள்? ஆகவே இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டதன் பின்னர் எந்த ஒரு தேர்தலையும் யாரும் பிரிஞ்சு நின்று எலெக்ஷன் கேட்க மாட்டாங்க என்றதான் இந்த அறிக்கை அல்லது இந்த அமைப்புகளுடைய நினைப்பாடு. எவ்வாறு படியான ஒரு முடிவுக்கு சென்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏனெனில் இவர்கள் அல்லது இவர்களை சுற்றியுள்ளவர்களும் சாதாரணமாக சிந்திப்பவர்கள் கிடையாதா? எல்லோரும் ஒரே நிலைப்பாட்டுக்கு எவ்வாறு செல்கின்றார்கள்? இந்த சந்திப்பில் கலந்து கொள்கின்ற எல்லோரும் ஒரு விதமான சிந்தனையில் இருப்பவர்களாகவே தெரிகின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.